germany இந்தியர்களுக்காக தான் வெயிட் பண்றாங்க, எங்களுக்கு இந்தியர்கள் தான் அதிகமா வேணும் அப்படின்ற மாதிரி தான் இந்தியாவுக்கான ஜெர்மனி தூதர் நிறைய விஷயங்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இந்தியர்களுக்கான ஒரு நம்பகமான ஒரு நாடாக ஜெர்மனி மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்றதையுமே வந்து அவர் குறிப்பிட்டிருக்காரு. மேலும் அதிகமான மாணவர்கள், தொழிலாளர்கள் எங்களுக்கு இந்தியாவில இருந்து தான் வேணும் அப்படின்ற மாதிரியுமே அவர் தெரிவிச்சிருக்காரு. இது இந்தியர்கள் மத்தியில ஒரு குஷியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். சோ அவர் என்ன சொல்லியிருக்காரு, எதனால அப்படி சொல்லியிருக்காரு, இதன் பின்னாடி என்ன இருக்கு அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியா இந்த மாதிரி நாடுகள்ல எல்லாத்துலயும் வந்து அதிகமான ஒரு விசா கண்ட்ரோல்ல இருக்கு. அது மட்டும் இல்லாம குடியேற்ற நடைமுறைகள் எல்லாமே கடுமையாக இருக்கு. அங்க இருக்கக்கூடிய விலைவாசி செலவுகள் எல்லாமே அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. இதனால வந்து நிறைய சர்வதேச மாணவர்கள் வந்து ஸ்ட்ரகிள்ல இருக்காங்க அப்படின்றதும் நமக்கு தெரியும். குறிப்பா இந்தியர்கள் வந்து இதுல வந்து ரொம்பவே பாதிக்கப்படுறாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. அமெரிக்காவும் சரி, இல்ல மத்த நாடுகள்லயும் இந்தியர்கள் வந்து அதிகமா போறதை வந்து நம்ம பார்க்க முடியுது. சோ அந்த வகையில தான் அமெரிக்கா, கனடா, இந்த ஆஸ்திரேலியா இந்த மாதிரி நாடுகள் எல்லாமே அவங்களுடைய கடுமையான விதிகள் மூலியமா நிறைய மாணவர்கள் வந்து அங்க போகாம, நிறைய தொழிலாளர்கள் அங்க போகாம தவிர்த்து வந்துகிட்டு இருந்தாங்க. குறிப்பா இந்தியர்கள் அங்க போகக்கூடிய ஒரு பர்சன்டேஜ் அப்படின்றது வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனா இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா வந்து ஜெர்மனியில இந்தியர்களுடைய வருகை, அவங்களுக்கான வருகை பர்சன்டேஜ் அப்படின்றது வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்னு இந்தியாவிற்கான ஜெர்மனி தூதகர் வந்து பேசியிருக்காரு. மேலும் நிறைய விஷயங்கள் வந்து அவர் பேசியிருக்காரு. ஜெர்மனி இந்தியர்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு, இந்தியர்கள் நிறைய பேர் எங்களுக்கு வேணும், அவங்க அங்க வரணும், அங்க வந்து அவங்களுக்கான தேவைகள் எல்லாமே அங்க இருக்கு, ஒரு நல்ல எஜுகேஷன், அங்க இருக்கக்கூடிய கட்டமைப்பா இருக்கட்டும், எல்லாமே வந்து நாங்க ஹை லெவல்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்தியர்கள் அங்க வரணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. ஸோ இந்தியாவுக்கான ஜெர்மனி தூதகர் பிலிக் அக்ரமன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது, கடந்த 2 ஆண்டுகளாக ஜெர்மனியில இந்தியர்களுடைய வருகை அப்படின்றது கணிசமா அதிகரிச்சிருக்கு அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காரு. இப்போ இருக்கக்கூடிய நிலவரப்படி கிட்டத்தட்ட இந்தியர்கள் மட்டுமே 50,000 பேர் வரலுமே ஜெர்மனியில இருக்கிறதாகவும் தெரிவிச்சிருக்காரு. மேலும் இந்தியாவில் இருக்கக்கூடிய மாணவர்கள் ஜெர்மனி பல்கலைக்கழகங்கள்ல முதல் தேர்வா வச்சு அவங்க வந்து சூஸ் பண்ணி ஜெர்மனிக்கு வரணும் அப்படின்றதையும் வலியுறுத்தியிருக்காரு. மேலும் நாங்க உண்மையாகவே திறமையான புத்திசாலியான நபர்களை தான் தேடிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நாங்களும் புத்திசாலியானவங்க தான். ஸோ புத்திசாலியான நபர்கள், மாணவர்கள், தொழிலாளர்கள் எங்களுக்கு உண்மையாகவே வேணும், நாங்க உண்மையாகவே அதை விரும்புறோம். ஸோ புத்திசாலி திறமையான மாணவர்களாக இருக்கட்டும், தொழிலாளர்களா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் இந்தியாவில இருந்து ஜெர்மனிக்கு வராங்க அப்படின்ற பட்சத்துல நாங்க அவங்கள அன்போடு வரவேற்கிறோம் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காரு. மேலும் ஜெர்மனில மலிவான விலை, கல்வி, தொழில்நுட்பம், உள்கட்டமைப்பு எல்லாமே வந்து ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால இப்போ அதிகமா ஜெர்மனிக்கு வரக்கூடிய மக்களுடைய சதவீதம் அப்படின்றது இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காரு. இதுக்காக அவர் டேட்டாஸையும் எடுத்து பேசியிருக்காரு. இந்த நிலையில தான் 2024 சர்வதேச கல்வி பரிமாற்ற அறிக்கை வந்து வெளியிட்டு இருக்காங்க. அந்த அறிக்கையை இப்போ மேற்கோள் காட்டியும் பேசியிருக்காரு. என்ன அப்படின்னா, ஜெர்மனியில அதிகமா சர்வதேச மாணவர்கள் எந்த நாட்டை சேர்ந்தவர்கள் இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது இந்தியாவை சேர்ந்த மாணவர்கள் தான் ஜெர்மனில அதிகமா இருக்கிறதாகவும் அவர் தெரிவிச்சிருக்காரு. மேலும் 6700 ஆராய்ச்சியாளர்களும் இந்தியாவை சேர்ந்தவங்க ஜெர்மனில பொறுக்கிறதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஜெர்மனில ஓவராலா சர்வதேச மக்கள் அப்படி சர்வதேச மாணவர்கள் அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 3,80,000 பேர் இருக்கிறதாகவும் அதுல 75,000 பேர் வந்து இந்தியாவை சேர்ந்த இந்திய மாணவர்கள் இருக்கிறதாகவும் தெரிவிச்சிருக்காரு. மேலும் ஜெர்மனியில இப்போ தொழிலாளர்கள் பற்றாக்குறை நிலவிக்கிட்டு இருக்கிறதாகவும் அவங்களுக்கு ஒரு ஆண்டுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட 5 லட்சம் தொழிலாளர்கள் தேவைப்படுறாங்க. அந்த தொழிலாளர்கள் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய துறைகள்ல ஈடுபடக்கூடிய நிறைய துறைகள்ல நிறைய பற்றாக்குறை இருக்கிறதாகவும் ஓவராலா மொத்தமா தொழிலாளர்கள் அப்படின்னு பார்க்கும்போது 5 லட்சம் தொழிலாளர்கள் வரலும் தேவைப்படுறதாகவும் அவர் தெரிவிச்சிருக்காரு. அதனாலதான் நாங்க வந்து அதிகமா இந்தியர்களை வரவேற்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இங்க மென்ஷன் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம சர்வதேச அளவுல அங்க இருக்கக்கூடிய மக்களை ஈர்க்கணும் அப்படின்றதுக்காகவும் ஆப்பர்ச்சுனிட்டி கார்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கார்டையும் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது மூலியமா வந்து நிறைய தொழிலாளர்களும் இல்ல மாணவர்களும் அங்க ஜெர்மனிக்குள்ள வரணும் அப்படின்றத ஒரு நோக்கமா அடிப்படையா கொண்டதுதான் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கார்டு அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. மேலும் ஜெர்மனியில இருக்கக்கூடிய பொது பல்கலைக்கழகங்கள் இலவசமா குறைந்த விலையோட மாணவர்களுக்கு வந்து ஒரு ஏத்த ஒரு பல்கலைக்கழகங்களா வந்து திகழ்ந்துகிட்டு இருக்கு. மேலும் தொழில்நுட்பம், பொறியியல் இந்த மாதிரி நிறைய படிப்புகளுக்கு அவங்க வந்து இங்கிலீஷ்ல வந்து கல்வி கற்றுக் கொடுக்கறது, அதுல வந்து கை தேர்ந்தவர்கள், அதுல வந்து நிறைய அப்கிரேட் வேர்ஷனா இருக்கிறதாகவும் அடுத்தடுத்து ஜெர்மனில இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாத்தையுமே அக்ரமன் தெரிவிச்சிருக்காரு. இப்போ வரலுமே கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு 25,000 விசாக்கள் வரலுமே அவங்க ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறதாகவும் தொழிலாளர்களுக்கான விசாவாக 20,000த்துல இருந்து 25,000 விசா வந்து வெளியிட்டு இருக்கிறதாகவும் தெரிவிச்சிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாம இந்தியாவுல 2025க்கான பட்ஜெட்ல வந்து சர்வதேச மாணவர்கள் வந்து மற்ற வெளிநாடுகளுக்கு போற சதவீதம் வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்ற ஒரு பட்டியலை வெளியிட்டு இருக்காங்க. ஸோ அதுலயும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறது என்ன அப்படின்னா, ஜெர்மனியில குறைந்த அளவு தான் வந்து குறைஞ்சிருக்கு. இப்போ அமெரிக்காவில ஒரு 40% வரலும் குறைஞ்சிருக்கு, கனடாவில ஒரு 30% வரலும் குறைஞ்சிருக்கு அப்படின்னா இங்க ஜெர்மனில ஒரு 12% வரலும் தான் குறைஞ்சிருக்கு. ஸோ அதுலயுமே வந்து அதிகமா வந்து யாரும் எங்களை வந்து நிராகரிக்கல. ஸோ அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் ஒரு பர்சன்டேஜ் கொஞ்சம் தான் குறைஞ்சிருக்கு, ஆனா இனி வரும் காலங்கள்ல இன்னும் அதிகமா இருக்கு அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. என்னதான் கனடா, ஆஸ்திரேலியா, அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு இந்தியர்கள் வந்து அதிகமா வருகை தராம இருந்திருந்தாலும் அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா ரஷ்யா, இந்த ஜெர்மனி இந்த மாதிரி நாடுகளுக்கு வந்து இந்தியர்களுடைய வருகை அப்படின்றது அதிகரிச்சிருக்கு அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட ஜெர்மனிக்கு மட்டுமே அவங்களுடைய முந்தைய ஆண்டுகளோட பார்க்கும்போது இந்தியர்களுடைய வருகை அப்படின்றது 67% இன்க்ரீஸ் ஆகியிருக்கு அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஜெர்மனியில இந்தியர்களுக்கான முக்கியத்துவம் எவ்வளவா இருக்கு, இந்தியர்கள் எப்படி அங்க இருக்காங்க அப்படின்னு நிறைய விஷயங்களை இந்தியாவிற்கான ஜெர்மன் தூதகர் வந்து நிறைய கருத்துக்களை தெரிவிச்சிருக்காரு. மேலும் இந்தியர்களை வரவேற்கிறது நாங்க ரொம்ப மகிழ்ச்சி, அவங்களுக்காக எப்பொழுதும் வரவேற்போம் அப்படின்ற மாதிரியும் நிறைய விஷயங்கள் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு பக்கம் இந்தியர்கள் வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கனடா, ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய நிறைய விசா கட்டுப்பாடு, குடியேற்ற விதிமுறைகள்லாம் பார்க்கும்போது இவங்களுக்கு இந்த ஒரு ஜெர்மன் நாடு அப்படின்றது அடுத்த ஒரு தேர்வா மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்றதும் இங்க நம்மளால புரிஞ்சுக்க முடியுது.